நேற்று ஒரு ஒரு கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் தலைமையேற்றிருக்கும் தலைவரும் நிறுவன தலைவரும், அதாவது தாய் தந்தையும் மகனுமாக இருப்பவர்கள் ஒருத்தரை ஒருத்தர் சாடிக்கொண்டு சண்டையிட்டுக் கொள்வது வெளிப்படையாக செய்து விட்டார்கள். அதில் ஒரே ஒரு அடுத்த கட்சியினுடைய விவகாரத்தில் நமக்கு தலையிடுவதற்கு விருப்பம் இல்லை. ஆனால் அதில் வந்து நாங்கள் என்ன புரிய வைக்க வேண்டும் என்றால், ஒரு கட்சி பதிவு செய்யும் போது ஏ பாடி ஆஃப் அசோசியேஷன் என்று தான் பதிவு செய்யப்படுகிறது ஒன்று. இன்னொன்று, ஜனநாயக முறைப்படி அரசியல் சாசனத்திற்கு கட்சிகளுக்கு உண்டான சாசனங்களுக்கு ஏற்ப கட்சிகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும், கட்சி முறைகள் நடந்து கொள்ள வேண்டும். இதுதான் கட்சியினுடைய சட்டத்திட்டங்கள். ஆனால் நேற்று சண்டை போட்டுக்கும் போது தலை நிறுவன தலைவர் சொல்வது, இந்த கட்சி என்னுடைய கட்சி, என்னால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, ஆனால் நான் சொல்வதை தான் கேட்க வேண்டும், விருப்பம் இருந்தால் இங்கே இருக்கலாம், இல்லை என்றால் யாராக இருந்தாலும் வெளியே செல்லலாம். இது எப்படி ஜனநாயக முறைப்படி வரும்? இது ஒரு சர்வாதிகார போக்கை எல்லாம் காட்டுகிறது. என்னுடைய கட்சி, என்னுடைய கட்சி என்றால் என்ன, கார்பரேட் கம்பெனியா? ஆமாம், இல்லை. இனி இப்போ நடக்கிற கட்சியெல்லாம் ஒரு கார்பரேட் கம்பெனியாக தானே இருக்கிறது. ஜனநாயகம் என்கின்ற போர்வையிலே நடக்கும் ஒரு சுயநல கட்சிகள், முதலாளிகளுடைய கட்சிகள். அதற்காக தான் அது இப்படி சொல்றார்களோ என்னமோ தெரியவில்லை. அப்படி இருக்கும்போது இவர்கள் எப்படி ஜனநாயகத்தை காக்கப் போகிறார்கள்? ஜனநாயகப்படி மக்களை எப்படி காக்கப் போகிறார்கள்? ஜனநாயகத்தை எப்படி மக்களிடம் கொண்டு சேர்க்கப் போகிறார்கள்? பல்வேறு கேள்விகள் வருகிறது. ஸோ இந்த கட்சி இந்த கட்சியினுடைய வெளிப்பாடு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் இப்படிதான் சுயநலவாதிகளாக ஒரு கார்ப்பரேட் கம்பெனிகளாக நடந்து வருவது தெரிகிறது. மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். எப்போ விழித்து கொள்ளப் போகிறார்களோ தெரியவில்லை. இதெல்லாம் வேதனைக்குரிய விஷயம். மக்களுக்கான பிரச்சனைகள் மக்கள் கலந்து கொண்டு அதனால் உருவாக்கப்பட வேண்டியதுதான் எ பாடி ஆஃப் அசோசியேஷன், அதாவது கட்சிகள். இவங்க தான் நடத்தணும். இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு குடும்ப வாயிலாக. அதனால்தான் குடும்ப கட்சிகளாக இன்று உருவெடுத்து கொண்டிருக்கிறது கட்சிகள். மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.